வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. குரூப் 4 ஜிகேவுக்கு மூணே மூணு பக்கம் படிச்சா போதும், ஒரு கேள்வி உறுதி அப்படின்றதுக்கு ப்ரூஃப் பாருங்க. அரசியல் நிர்ணய சபை முதல் கூட்டம் நடைபெற்ற ஆண்டுன்னு 2013 குரூப் 4 எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இதற்கான ஆன்சர் 10ஆம் வகுப்பு புதிய சமூக அறிவியல் புத்தகத்துல 185வது பேஜ் நம்பர்ல இருக்கு. அதுக்கான ப்ரூஃபே அதை கொடுத்துருக்கேன் பாருங்க, ஹைலைட் பண்ணி. அரசியல் நிர்ணய சபை முதல் கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா 1946ஆம் ஆண்டு டிசம்பர் 9ஆம் நாள் நடைபெற்றதுன்னு புத்தகத்துல சொல்லியிருக்காங்க. இங்க இயர் மட்டும் தான் கேட்கறாங்க. அப்ப 1946, அவ்வளவுதான். அடுத்ததா பாருங்க, சிட்டிசன் என்ற சொல் எம்மொழியிலிருந்து பெறப்பட்டதுன்னு 2014 குரூப் 4 எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இதற்கான ஆன்சர் 10ஆம் வகுப்பு புதிய சமூக அறிவியல் புத்தகத்துல குடியுரிமை அப்படின்ற சப் டாபிக்ல இருக்குதுங்க. இங்க பாருங்க, சிட்டிசன் என்ற சொல் வந்து லத்தீன் மொழியிலிருந்து எடுத்திருப்பாங்க. இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் பி. அதுக்கு அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இந்திய அரசியல் அமைப்பு வரைவு குழு தலைவர் யாருப்பா அப்படின்னு 2016 குரூப் 4 எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இதற்கான ஆன்சர் 10ஆம் வகுப்பு சமூக அறிவியல் புத்தகத்துல புதிய புத்தகத்துல 185வது பேஜ் நம்பர்ல அழகா கொடுத்துருக்காங்க. நான் அதை ஹைலைட் பண்ணியே வச்சிருக்கேன். இந்திய அரசியல் சட்ட வரைவு குழு தலைவர் வந்து பாத்தீங்கன்னா டாக்டர் BR Ambedkar அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ பர்ஃபெக்டா இருக்கு. இதே மாதிரி கடந்த 10 வருஷம் குரூப் 4 கொஸ்டினை அனலைஸ் பண்ணி பார்க்கையில ஒரே ஒரு தலைப்புல இருந்து ரெகுலரா ஒரு கொஸ்டின் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த தலைப்பு 10ஆம் வகுப்பு புதிய சமூக புத்தகத்துல இருக்குங்க. உடனே நம்ம நோட்ஸ் எடுத்துடலான்னு அழகா ஷார்ட் நோட்ஸ் எடுத்தா ஜஸ்ட் மூணே மூணு பக்கம் தான் முடிஞ்சிருச்சு. ஸோ அதுக்கான பிடிஎஃப் நான் ரெடி பண்ணிட்டேன். அந்த 3 பேஜ் கூடவே வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 10 வருஷம் குரூப் 4 கொஷின் புத்தக ப்ரூஃபோட ஜஸ்ட் 7 பக்கம் தான் இருக்கு. இந்த பிடிஎஃப் எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா, அதே மாதிரி இந்த தலைப்பு என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமா நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஃபர்ஸ்ட் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல Telegram குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்ல ஜாயின் ஆயிடுங்க. ஏன்னா நம்மளோட டெஸ்ட் இந்த மாதிரி நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். சார் என்கிட்ட வந்து Telegram ஆப்பே இல்லை, ஒன்லி WhatsApp மட்டும்தான் சார் யூஸ் பண்றேன் அப்படின்றவங்களுக்கு இதோ நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்க, 9442430457. இந்த எண்ணுக்கு ஆணா இருந்தா பிரதர் அப்படின்னும், பெண்ணா இருந்தா சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியா மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. நான் மெசேஜ் பண்ணிட்டேன், நீங்க ரீப்ளேயே பண்ணலாம் கோவப்படாதீங்க. நிறைய மெசேஜ் வருது, ஒன் பை ஒன்னா நம்ம ஆட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். சரிங்களா? ரைட்டுப்பா. நம்ம வரக்கூடிய குரூப் 4க்கு ஜிகேவில் 75க்கு 75 வாங்கணும் அப்படின்றதுக்காக டெய்லியுமே ஒரு நோட்ஸ் வந்து கொடுக்குறோம். அதுவும் ஒரு நோட்ஸ் படிச்சீங்கன்னா ஒரு மார்க் கம்பல்சரி வர மாதிரி. அதில் இப்போ நம்ம மூணாவது நோட்ஸுக்கு வந்துட்டோம். இது என்ன தலைப்புன்னு பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு புதிய சமூக அறிவியல் புத்தகத்தில் இந்திய அரசியலமைப்பு அப்படின்னு ஒரு யூனிட் இருக்கும். அதுக்குள்ள இந்திய அரசியலமைப்பு உருவாக்கம், முகவுரை, குடியுரிமை, இந்த சப்டாபிக் தாங்க. இந்த 3 சப்டாபிக்ல இருந்து தான் ஒரு கேள்வி ரெகுலரா கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் நோட்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணலான்னு பார்த்துருவோம். அப்படியே வந்துன்னா இந்த உருவாக்கம் ஃபர்ஸ்ட் வந்து இந்திய அரசியலமைப்பு உருவாக்கம் கொடுத்துருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு ஜஸ்ட் கொஷின் ஆன்சர் மாதிரி தாங்க கொடுத்துருக்கேன். கொஷின் ஆன்சர் வந்து போல்டு பண்ணி கொடுத்துருக்கேன். ஈஸியாக படிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா புத்தகத்தில் அப்படியே பேக்கடாப்பாக இருக்கும், ஒரு 6-7 பக்கம் போது அதை நம்ம சுருக்கி 3 பக்கத்தில் கொடுத்துருக்கோம். சரிங்களா? உங்களுக்கு தெரியுமா பாக்ஸையும் நான் என்ன பண்ணிட்டேன், கட்டம் கட்டி கொடுத்துட்டேன். சரிங்களா? ஸோ ஒரு 1.5 பேஜ்லேயே முடிஞ்சிருச்சு. அதுக்கு அடுத்தது முகவுரை வருது. முகவுரையும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு அரை பேஜ் தான் இருக்கு. சரிங்களா? ஒரு உங்களுக்கு தெரியுமா கலர் பாக்ஸும் கொடுத்து வச்சிருக்காங்க. அத்தோடு முடிஞ்சிருச்சுங்க. இதுல மிக முக்கியமான பகுதின்னு பார்த்தா இந்த குடியுரிமை தான் அடிக்கடி கேட்குறாங்க. நீங்க ப்ரூஃப் பார்த்தாவே தெரிஞ்சுப்பீங்க. அதனால நான் என்ன பண்ணிட்டேன், குடியுரிமைக்கு வந்து பார்த்தா இந்த குடியுரிமை பெறுதல் வந்து 5 இருக்கும் வழி. சரிங்களா? அந்த 5 வழியும் புத்தகத்தில் எப்படி இருக்கோ அப்படியே கொடுத்துட்டேன். ஏன்னா இது அடிக்கடி கேட்குறாங்க. ஷார்ட் நோட்ஸை விட புக்கில் இருக்கிறதே டீட்டெயிலாக இருக்கு, அதை படிச்சுக்கோங்கன்னு. அதுக்கப்புறம் குடியுரிமை இழத்தல் வந்து ஒரு 3 பாயிண்ட் கொடுத்துருக்கான், அதையும் அப்படியே புத்தகத்தில் இருக்க கொடுத்துட்டேன். சரிங்களா? சப்போஸ் இதையும் லைன் பை லைன் மாத்துனா 2 பக்கத்தில் முடிச்சுட்டுக்கலாம். பட் அப்படியே கொடுத்து வச்சிருக்கேன். புரியுதுங்களா? ஸோ இங்கே பாருங்க, முடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட 3.25 பக்கத்தில் ஃபினிஷ். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது நான் ப்ரூஃப் கொடுத்துருக்கேன். இந்த ப்ரூஃப் முதல்ல இன்ட்ரோலேயே ஒரு 3 கொஸ்டின் படிச்சு காமிச்சிட்டேன் இல்லையா? அதனால அதை அப்படியே விட்டுட்டு அடுத்தது பாருங்க, 2019 குரூப் 4 எக்ஸாம்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கான். ஆக்சுவலி இந்த கொஸ்டின் வந்து தவறு அப்படின்னே சொல்லிட்டாங்க. அதை அவங்க திருத்தம்லாம் பண்ணலை. பட் இதுல எது எதெல்லாம் நம்ம இந்த டாபிக்ல இருக்குன்னு பார்த்துப்போம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருங்க, ஒரு சின்ன விஷயம் சொல்லிருங்க பாருங்க. இது 2013 குரூப் 4ல கேட்டிருக்கான். இது 2014 குரூப் 4, இது 2016 குரூப் 4. சரிங்களா? தொடர்ந்து அப்படியே வருஷம் வருஷம் கேட்டுட்டு இருக்கானா. ஸோ இதெல்லாம் நான் வந்து டைப் பண்ணி வச்சிருக்கேன், நீங்க செக் பண்ணி பாருங்க, கரெக்டா இருக்கும். சரிங்களா? அதுக்கு அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா 2019 குரூப் 4ல ஒரு பொறுத்துக மாதிரி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதுல என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா, அரசியல் நிர்ணய சபை முதல் கூட்டம் நடைபெற்ற ஆண்டு இது இருக்குதுங்க நம்ம நோட்ஸ்ல. அதே மாதிரி குடியரசு தினம் நம்ம நோட்ஸ்ல இருக்கு. ஓகேங்களா? மீதி ரெண்டும் இல்லை. பட் இந்த ரெண்டு தெரிஞ்சாவே போதும், இந்த கேள்விக்கு ஆன்சர் பண்ணிடலாம். இதுல பாருங்க, ஃபர்ஸ்ட் வந்து இங்கே அரசியல் நிர்ணய சபை முதல் கூட்டம்னு கேட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு சமூக அறிவியல் புத்தகத்துல என்கிட்ட இருக்கிறதுல வந்து 186வது பேஜ் நம்பர்ல இருக்குதுங்க. இந்திய நிர்ணய சபை முதல் கூட்டம் எப்ப நடந்ததுன்னு டீட்டெயிலாக கொடுத்து வச்சிருக்கான். சரிங்களா? அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா குடியரசு தினம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுவும் அதே பேஜ் நம்பர்ல தான் இருக்கு. இங்க பாருங்களேன், 1950ஆம் ஆண்டு ஜனவரி 26ஆம் நாள் இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது. அந்த நாளே வந்து பார்த்தீங்கன்னா இந்திய குடியரசு தினமாக கொண்டாடப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்கான். சரிங்களா? அப்ப ஜனவரி 26 1950. ஆனா இதுல பாத்தீங்கன்னா ஜனவரினே இருக்கவே இருக்காது. அதனாலதான் இந்த கொஸ்டின் தப்புன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம இந்த கொஸ்டினை ஆராய்ச்சி பண்ண போறதில்ல. இதுல இருக்கிற டேட்டாஸ் அப்படியே சேமா இருக்கா, நம்ம இது வந்து ரெகுலரா அந்த டாபிக்ல இருந்து கேட்கறாங்களா அப்படின்றதுக்கு தான் ப்ரூஃபுங்க. ஸோ 2016க்கு அப்புறம் 2019 கேட்டு வச்சிருக்கான். என்னன்னா 2022 குரூப் 4ல இதுல இருந்து கேட்கலங்க. ஒரு எக்ஸாம்ல கேட்காத ஒரு பெரிய மேட்ரே இல்லை. ஏன்னா 13, 14, 16, 19 கேட்டவங்க 22ல கேட்கல. நான் உடனே என்ன பண்ணிட்டேன், இதுக்கப்புறம் கேட்க மாட்டாங்களோ அப்படின்றதுக்காக குரூப் 4 ரிலேட்டடான எக்ஸாம் நடக்கும்ல, இப்போ குரூப் 3A இது வந்து அப்படியே குரூப் 4 சிலபஸ் தான். அதில் பாருங்களேன், 2023 குரூப் 3Aல கேட்டிருக்காங்க, உலகிலேயே எழுதப்பட்ட மற்றும் மிக நீளமான அரசியலமைப்பு எதுப்பா அப்படின்னு கேட்டிருக்கான். இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இங்க பாருங்களேன், இந்திய அரசியலமைப்பு சட்ட சிறப்பு கூறுகள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதுல ஃபர்ஸ்ட் பாயிண்டே பாருங்க, உலகில் உள்ள எழுதப்பட்ட அனைத்து அரசியலமைப்புகளிலும் விட மிக நீளமானது அப்படின்னு கொடுத்து வச்சிருக்காங்க. சரிங்களா? ஸோ அப்ப இது இந்தியா தான், புரியுதுங்களா? ரைட். அப்ப இதுவும் இந்த டாபிக்ல வந்துருச்சு. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இதே சிலபஸ்ல நடக்கக்கூடிய எக்ஸாம் வந்து குரூப் 8 எக்ஸாம். சரிங்களா? இந்து அறநிலைத்துறைக்கு நடத்தும் இல்லைங்களா? அதுலயும் பாருங்களேன், கீழ்கண்டவற்றில் எந்த ஒன்று இந்திய குடியுரிமை பெறுவது வழி அல்ல அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ நம்ம குடியுரிமை பெறத்துக்கு 5 வழிகள் இருக்கு. கரெக்டுங்களா? நம்ம அந்த 5 வழி இங்க நோட்ஸ்லேயே கொடுத்துட்டோம். ஓகேங்களா? ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா அந்த 5 வழியில பாருங்களேன், இங்கே கொடுத்து வச்சிருப்பேன், இருக்கு பாருங்களேன். இதுல வந்து பார்த்தீங்கன்னா பிறப்பின் மூலம், வம்சாவளி மூலம்னு ஒரு 5 வழிகள் கொடுத்துருப்பாங்க. இந்த 5 வழியில இவன் 3 வழிகள் கரெக்டாக கொடுத்துட்டு ஒன்று மட்டும் தப்பாக கொடுத்துருக்கான். பட் அந்த 5 வழிகள் தெரிஞ்சிருந்தாவே இந்த கொஸ்டின் வந்து என்ன பண்ணிடலாம், ஈஸியாகவே ஆன்சர் பண்ணிட முடியும். இதுக்கு நான் ப்ரூஃப் அட்டாச்மெண்ட் பண்ணல, ஏன்னா அது ஒரு பேஜுக்கு இருக்குது புத்தகத்தில். ஓகேங்களா? ஸோ நீங்கள் செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கே புரியும். அதுக்கு அடுத்தது 2022 சர்வேயர் எக்ஸாம். இந்த சர்வேயர் எக்ஸாம் வந்து 2019 குரூப் 4 கூட தான் இருந்துச்சு. 2022 தான் பிரிச்சு அது ஐடிஐ படிச்சு உங்களுக்கு வச்சுட்டாங்க. புரியுதுங்களா? ஸோ அப்படி பார்த்தா இதுவும் நம்ம பங்காளி தானே. இதுல எப்படி கேட்டிருக்கான் அப்படின்னு பார்க்கும்போது இதுலயும் பாருங்க, டைரக்டாவே கேட்டிருக்காங்க. சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்ற முழக்கங்கள் இந்திய அரசியலமைப்பு முகவுரையில முக்கியத்துவம் தரப்பட்டிருக்குது. இவை வந்து எந்த புரட்சி மூலம் எடுத்திருக்காங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புத்தகத்துல வந்து உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற கலர் பாக்ஸில் கொடுத்து வச்சிருக்கோம். 1789ஆம் ஆண்டு பிரெஞ்சு புரட்சியின் போது சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் அப்படின்றது தெளிவாக கொடுத்துருக்கான். அப்போ பிரெஞ்சு புரட்சி ஆப்ஷன் பி தான் சரியான விடை. ஸோ இது ஒரு கலர் பாக்ஸில் கேட்டிருக்கான். சொல்றது புரியுதுங்களா? அப்போ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னு கேட்டா, இந்த 3 சப்டாபிக்ல இருந்து கண்டிப்பா 2024 குரூப் 4 எக்ஸாம்ல ஒரு கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குதுங்க. மிக மிக முக்கியமான பகுதி. அதனால இதை டவுன்லோட் பண்ணி ஒரு டைம் படிச்சு வச்சுக்கோங்க. இதுக்கு நான் கண்டிப்பா டெஸ்ட் போடுறேன், லைன் பை லைனாகவே டெஸ்ட் போடுறேன். நீங்க நோட்ஸை படிச்சுட்டு டெஸ்ட் எழுதுனாவே போதும், அழகா இதில் எப்படி கேட்டாலும் ஆன்சர் பண்ணிட முடியும். எளிமையாக தான் கேட்குறாங்க. புரியுதுங்களா சொன்னது? நோட்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லையா அப்படின்றத தயவு செஞ்சு கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஒரு மார்க் வர மாதிரி ரிசர்ச் பண்ணி தான் போட்டுட்ருக்கோம். சரிங்களா? சரி சார், இது எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க. நம்ம டெய்லியுமே வந்து தமிழ் டெஸ்ட், ஜிகே டெஸ்ட்லாம் வச்சுட்ருக்கோம். இன்னைக்கான டெஸ்ட்டுக்கான லிங்க் எல்லாம் கொடுத்து வச்சிருப்பேன். முடிஞ்சால் எல்லா டெஸ்ட்டும் அட்டன் பண்ணி பாருங்க. அதில் வந்து முகவுரை குடியுரிமை அப்படின்னு இருக்கும். என்னது? முகவுரை குடியுரிமை அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் வந்துட்டா ஒன்றுமே இருக்காது. ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் here அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுங்க. 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பட்டன் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த ஒரு சூப்பரான நோட்ஸில் சந்திக்கலாம். Bye brother and sister.